திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திருஅருட்பிரகாச வள்ளலார் பெருமான் அருள் செய்த திருவருட்பாவில் ஆறாம் திருமுறை 106வது திருத்தலைப்பு சுத்த சிவநிலை 41வது மந்திரம் தொடங்கி 47வது மந்திரம் வரை திருச்சிற்றம்பலம். ஆடாதே சற்றும் அசையாதீர் வேறொன்றை நாடாதீர் பொய்யுலகை நம்பாதீர் வாடாதீர் சன்மார்க்க சங்கத்தை சார்வீர் வீரைந்தினி இங்கென் மார்க்கமும் ஒன்றாமே. மார்க்கமெல்லாம் ஒன்றாகும் மாநிலத்தீர் வாய்மைது தூக்கமெல்லாம் நீக்கி தூணிந்துளத்தே ஏக்கம் விட்டு சன்மார்க்க சங்கத்தை சார்ந்திடுமின் சத்தியம் நீர் நன்மார்க்கம் சேர்வீர் இந்நாள் இந்நாளே கல்வி இருந்தார் இறந்தார் எழுகின்ற நன்னாள் என் வார்த்தை தனை நம்புமினோ இந்நாள் அருட்பெருஞ்சோதி அடைகின்ற நாள் மெய் அருட்பெருஞ்சத்தியம் ஈதாம். ஏமாந்திருக்கும் எமரங்காயுலகில் சாமாந்தார் ஆகாத்தரம் பெறவே காமாந்தகாரத்தை விட்டு கருதுமினோ இத்தருணம் நீரத்தை சேர்வீர் நீஜம். வீணே பராக்கில் விடாதீர் உமதுளத்தை நானே உடைய நமரங்காள் ஊனாக தெள்ளமுதம் இன்றெனக்கு சேர்த்தளித்தான் சித்தாட உள்ளிய நாளீதறிமின் உற்று போற்றி உரைக்கின்றேன் பொய்யென்று இகழாதீர் நாற்றிசை கண் வாழும் நமரங்காள் ஆற்றலருள் அப்பன் வருகின்றார் அருள் விளையாட்டுடுதற்கென் இப்புவியில் இத்தருணம் இங்கு. அப்பன் வருகின்றார் அருள் விளையாட்டாடுதற்கென்றிப்புவியில் இத்தருணமிங்கு. ஆளுடையான் நம்முடைய அப்பன் வருகின்ற நாளெதுவோ என்று நலியாதீர் நீள நினையாதீர் சத்தியம் நான் நேர்ந்துரைத்தேன் இந்நாள் அனையான் வருகின்றானாய்ந்து இந்நாளனையாய் வருகின்றான் ஆய்ந்து. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திருச்சிற்றம்பலம்.